போன தடவை வந்து நம்ம ஆட்டுப்பண்ணை எப்படி வைக்கலான்னு பார்த்தோம். அது என்ன பிரீட் வாங்கலாம், பண்ணை எப்படி செட் பண்ணலாம், அரசாங்கம் நமக்கு என்னென்ன மானியம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம நேயர் ஒருத்தர் வந்து மாட்டு பண்ணை எப்படி வைக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல A to Z எல்லாமே பார்க்க போறோம். Welcome to Freedom Farming Tamil channel. நான் தர்ஷினி. இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வீடியோல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, என்ன மாதிரியான மாட்டு பண்ணை நம்ம வைக்க போறோம்னு பார்க்க போறோம், என்னென்ன பிரீடு வாங்கலாம்னு பார்க்க போறோம், பண்ணை வந்து எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்க போறோம், இந்த தீவனம்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு எவ்வளவு ஆகும், நமக்கு வந்துட்டு இதுல இருந்து ப்ராஃபிட் எவ்வளவு பார்க்க முடியும், கூடவே அரசாங்கம் இதுக்கான மானியம் என்னென்ன தராங்கன்றதான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். கூடவே வந்துட்டு இந்த செலவெல்லாம் கூட எவ்வளவு ஆகும்னு சொல்லுவேன். அதையும் வந்துட்டு நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பக்கத்துல ஒரு பேனா பேப்பர் எடுத்து வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். முதல்ல வந்துட்டு நீங்க எந்த ரீசனுக்காக இந்த மாட்டு பண்ணை வைக்கிறீங்க அப்படின்னு தெளிவா டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த மாடு வளர்ப்புன்னு இருக்கு பாத்தீங்களா, இது வந்துட்டு நம்ம இந்தியாலேயே ஒரு முக்கியமான பாட்டுங்க. நகரத்திலையும் பார்க்கலாம், கிராமத்திலையும் பார்க்கலாம். ஆனா ரொம்பவுமே இம்பார்ட்டண்டா நம்ம கிராமப்புற மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த மாடு வளர்ப்பு வந்து ஒரு வாழ்வாதாரமாவே இருக்குது. இப்போ சப்போஸ் நீங்க ஒரு மாடு வளர்த்தீங்கன்னு வைங்களேன், அதுல இருந்துட்டு நிறைய பை ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வரும். அது எல்லாத்தையுமே நீங்க விற்கலாம். ஆனா என்ன விற்க போறீங்க அப்படின்றது தெளிவா டிசைட் பண்ணிக்கணும். நான் எல்லாமே விற்கிறேன், நான் எல்லாமே பண்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பண்ணலாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணலாமே. அதுதான் வந்துட்டு இப்போ நம்ம என்னன்னு நம்ம டிசைட் பண்ணிக்க போறோம். நீங்க வந்துட்டு மாட்டோட பால் இருக்கு பாத்தீங்களா, அது விற்கலாம். மாட்டோட சாணம், கோமியம் அதையும் விற்கலாம். அப்புறம் மாடோட கண்ணுக்குட்டியெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு ஒரு சில பேர் விற்கிறாங்க. நீங்க அதை பண்றதுனா கூட பண்ணலாம். மாட்டோட இறைச்சி, அப்புறம் அந்த மாட்டோட தோல் இருக்கு பாத்தீங்களா, அதையும் வந்துட்டு நீங்க ப்ராசஸ் பண்ணி தாராளமா விற்கலாம். இதுல வந்துட்டு இப்போ நம்ம தெளிவா நம்ம டிசைட் பண்ணிக்கணும். நீங்க வந்து என்ன மாதிரியான ப்ராடக்ட்டை விற்க போறீங்க, எதுக்காக வந்துட்டு இதை பண்றீங்க அப்படின்னு தெளிவா டிசைட் பண்ணிக்கோங்க. தெளிவா டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நெக்ஸ்ட் நீங்க பார்க்கலாம். இதுல வந்துட்டு என்னன்னா, நீங்க வந்து மாடு வந்து எதுக்கு வளர்க்குறீங்க, லைக் என்ன யூஸுக்காக வளர்க்குறீங்க. நான் சொன்ன மாதிரி பாலுக்காக வளர்க்குறீங்களா, இல்ல அதோட தோலுக்காக வளர்க்குறீங்களா, இல்லைன்னா அதோட கன்றுக்குட்டிகளுக்காக வளர்க்குறீங்களா அப்படின்னு நல்லா தெளிவாக டிசைட் பண்ணிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் என்ன பிரீட் வாங்கலான்றதை பார்க்கலாம். நீங்கள் சப்போஸ் காங்கேயம் வகை மாடு வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோட விலை சுமார் 30,000லேருந்து 60,000 வரைக்கும் வரும். இதை வந்துட்டு யார் முக்கியமாக யூஸ் பண்ணுவாங்கன்னா வேளாண்கள் தான் முக்கியமாக யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்துட்டு நிலம் உழுதலுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லை டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்துட்டு காங்கேயம் மாடை ரொம்ப விரும்புகிறாங்க. இதில் வந்து பால் கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்கும். ஆனால் நீங்கள் இதை விற்கிறதுனா விற்கலாம் தாராளமாக. சிவப்பு சிந்தின்னு ஒன்று இருக்குதுங்க, அதாவது ரெட் சிந்தி. இது வந்து சுமார் 40,000லேருந்து 70,000 வரைக்கும். நீங்கள் பால் பண்ணை தான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பெஸ்ட்டுங்க. இந்த மாடு நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நோய் தாக்கம்ன்றது இந்த மாடுக்கு ரொம்பவும் கம்மி, ஓகேங்களா. இதை நீங்கள் கிராஸ் பிரீட் பண்ணீங்கன்னு வைங்களேன், அப்போ பால் உற்பத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து இன்னும் கூட அதிகரிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜெர்சி வகை மாடு இருக்குதுங்க. இது வந்து சுமார் 50,000லேருந்து 80,000 வரைக்கும் ரேட் ஆகும்.
இது வந்துட்டு ஒரு கிராஸ் ப்ரீட். அதனால வந்துட்டு நம்ம லோக்கல் கிளைமேட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சுலபமாகவே அடாப்ட் ஆகிக்கும். இதில் வந்து பால் உற்பத்தி நிறையவே வரும். இப்போ அடுத்ததாக நம்ம லிஸ்ட்லேயே ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு மாடு தான் பார்க்க போகிறோம். ஹோல்ஸ்டீன்னு ஒரு வகை இருக்குதுங்க. இது வந்து கிராஸ் ப்ரீட். அதாவது 60,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் ஒரு மாட்டோட விலை. இது வந்து என்னன்னா நம்ம மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணணும். தீவனம் கூட ஆப்வியஸ்லி பார்த்து பார்த்து கொடுக்கணும், ஏனோ தானோலாம் கொடுத்துடக்கூடாது. இதுக்கு வந்து என்னன்னா பால் உற்பத்தி வந்துட்டு ரொம்பவுமே நிறையா கொடுக்குதுன்னு சொல்றாங்க. சப்போஸ் நீங்க பால் பண்ண வைக்க போறீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான் சிவப்பு சிந்தி, ஜெர்சி, இந்த ஹோல்ஸ்டீன், இது மூணுத்தையுமே நீங்கள் உங்கள் டாப் ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து என்ன ப்ரீட் வாங்கலாம், அதோட செலவு என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்ததான் முக்கியமாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாட்டு பண்ணை அமைப்பு, அப்புறம் அதோட செலவு. கண்டிப்பாக ஆட்டு பண்ணைக்கு சொன்ன மாதிரி இதுக்கும் வந்துட்டு நிலம்னு ஒன்று கண்டிப்பாக தேவை. உங்களோட நிலத்தை பொறுத்து தான் நீங்கள் எத்தனை மாடை வந்துட்டு வச்சுக்க முடியுன்றதை டிசைட் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் ஒரு நிலம் வாங்க போறீங்க அப்படின்னா நல்ல தாராளமாக பெரிய நிலமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா மழை வெயில்னு காலம் மாறுது பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம ஷெல்டர் ஒன்று கண்டிப்பாக வைக்கணும் மாடுங்களுக்கு. அப்புறம் வந்துட்டு தண்ணி, நமக்கு எப்படி சுத்தமான தண்ணி தேவைப்படுதோ அதே மாதிரி நம்ம கால்நடைகளுக்கும் சுத்தமான தண்ணி தேவைப்படும். அதுக்காக தண்ணிக்கு தனியாக ஒரு தொட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தீவனம் போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த தீவனத்துக்குமே சேர்ந்து தனியாக ஒரு தொட்டி வச்சுக்கணும். இது எல்லாத்துக்குமே வந்துட்டு அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்தோன்னு வைங்களேன், சுமார் ஒரு 2 லட்சம் வரைக்கும் ஆகும். இப்போதைக்கு நம்ம மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு ஒரு 5 லட்சம் வரைக்கும் ஆகுதுங்க இல்லையா. இப்போ 10 மாடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சும்மா ஒரு ரஃப் எஸ்டிமேஷனாக சொல்கிறேன். 10 மாடு எந்த ப்ரீடு வேணாலும் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 50,000 போட்டுக்கலாம். அப்போனா 10 மாடு வாங்குறீங்கன்னா பண்ணை அமைக்கிறது, அப்புறம் வந்துட்டு அந்த பால் கறக்கிற மிஷின் அதெல்லாம் பார்த்தோன்னீங்களா, அதுவும் கூட ஒரு 5 லட்சம் வருது பார்த்தீங்களா. ஸோ இதுக்கே வந்துட்டு நமக்கு இப்போ ஒரு 10 லட்சம் ஆயிடுச்சு. இது வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க, நான் சொல்கிறது ஒரு எஸ்டிமேஷன் சரிங்களா. ஏன்னா தினம் தினம்ன்றது மார்க்கெட் ரேட்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது தினம் தினம் மாறுது. அதனால வந்துட்டு ஜஸ்ட் இது ஒரு எஸ்டிமேஷன், இதுக்கு கூடையும் இருக்கலாம் குறையவும் இருக்கலாம். அடுத்ததாக முக்கியமானது தீவனம் வந்துட்டு என்னென்ன செலவாகுன்றத இப்போ நம்ம இந்த செக்மெண்ட்ல பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமை வந்து 1 கிலோ 23 ரூபாய். சோளம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்துட்டு 1 கிலோ 15லேருந்து 16 ரூபாய். புண்ணாக்கு போடுறதெல்லாம் அதெல்லாம் வந்துட்டு 1 கிலோ 30 ரூபான்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மாட்டுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளுக்கு 20 கிலோ தீவனம் தேவைப்படுது அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு மாட்டுக்கு மட்டுமே 7300 கிலோ தேவைப்படுது சரிங்களா. அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவு வருஷத்துக்கு 2,90,000 ருபீஸ் செலவாகுது. எதுக்கு? தீவனத்துக்கு மட்டுமே. நீங்க ஒரு 10 மாடு வச்சிருந்தீங்கன்னு வைங்களேன், அப்படின்னா 21,90,000 செலவாகுது தீவனத்துக்கு மட்டுமே வருஷத்துக்கு 10 மாடுங்களுக்கு. இது போக ஆட்டுப்பண்ணை வீடியோலேயே ஒன்று நான் சொல்லியிருப்பேன், மனுஷங்களை மாதிரி நம்ம கால்நடைகளுக்கும் மருத்துவ வசதி ரொம்ப முக்கியம்னு. இப்போ இந்த மருத்துவ வசதி, வெட்டினரி விசிட் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட மருந்து, அது எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம ஒரு சேஃப்டிக்கு ஒரு 50,000 அப்படியே ஒதுக்கி வச்சுக்கலாம். நோய் தாக்கம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீடெல்லாம் எப்படி சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி மாட்டு பண்ணையும் நம்ம வந்துட்டு சுத்தமாக வச்சுக்கணும் இல்லையா? நீங்கள் சப்போஸ் இப்போ ஒருத்தர் வேலைக்கு வச்சிங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கே வருஷத்துக்கு 1.5 லட்சம் வரைக்கும் சம்பளம் நீங்கள் கொடுத்தாகணும். நான் சொல்கிறது வருஷத்துக்கு. அண்ட் ஆல்சோ நீங்கள் சம்பளம் எவ்வளோ கொடுக்குறீங்கன்றது உங்களோட விருப்பம். நீங்கள் கூடவும் கொடுக்கலாம், இல்லை இதுக்கும் குறைச்சும் கொடுக்கலாம். அது வந்துட்டு உங்களோட வசதிப்படி உங்களோட சாய்ஸ் அது. இப்போது நம்ம பால் பண்ணை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறோம் இல்லையா? அதனால இந்த பால் விற்பனையினால நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வருன்றதை இந்த செக்மெண்ட்ல பார்க்க போகிறோம். ஒரு 300 நாளுக்கு டெய்லி 10 லிட்டர் பால் கறக்குறோம்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு மாடு கிட்ட இருந்து 3000 லிட்டர் பால் நம்ம எடுக்கிறோம். ஒரு லிட்டர் பாலோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் இல்லைங்களா? அப்படி என்றால் வருஷத்துக்கு 1,20,000 ரூபாய் நமக்கு கிடைக்குது. 10 மாடுன்னு வச்சிங்கன்னா வருஷத்துக்கு 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்மளால ப்ராஃபிட் பார்க்க முடியுது. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, அரசு நமக்கு இதுக்காக என்ன மானியம் தராங்க அப்படின்றது தான் இந்த ஒரு செக்மெண்ட்ல நம்ம பார்க்க போறோம். உங்களோட குடும்ப வருமானம், மொத்த குடும்பத்தினரோட வருமானமும் வருஷத்துக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு கீழே இருந்ததுன்னு வைங்களேன், உங்களுக்கு கால்நடை மானியமா 50% வரைக்கும் இருக்குது. அதாவது 1 லட்சத்துல இருந்து மேக்சிமம் 3 லட்சம் வரைக்கும் மானியம் கண்டிப்பா தராங்க. உங்களுக்கு சப்போஸ் இதை விட இன்னும் கிளாரிட்டியாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஃப்ரீடம் ஆப்போட லிங்க் இருக்குது. அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு அதில் மாட்டு பண்ணைன்னு தனியாக நமக்கு கோர்ஸ் ஒன்று இருக்குதுங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பர்ட்ஸ்னால க்யூரேட் பண்ணப்பட்ட கோர்ஸ். அதனால் உங்களுக்கு A to Z என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ நீங்கள் அதில் தாராளமாக கிளியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் காமெண்ட்ஸில் கேளுங்க. நாங்கள் அதை பார்த்துட்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுவோம். அண்ட் ஆல்சோ மறக்காமல் ஃப்ரீடம் ஃபார்மிங் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.